சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னும் சிறிது நேரத்திலே ஈசனுடைய அருளால் திரு உத்தர கோசமங்கை அருள்மிகு மங்களநாயகி அம்மன் உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு நற்சாந்தி பெருவிழா ஈசனுடைய அருளால் இனிதே நடைபெற இருக்கிறது. இந்த காணொளியினை காணும் அன்பர்கள் பெருமக்கள் அருள்மிகு காண அருள்மிகு மங்களாம்பிகை அம்மன் உடனமர் மங்களேஸ்வரர் திருவடிகளை தொழுது வணங்கி மாணிக்கவாசக பெருமானையும் நினைத்து மனதார வணங்கி பிறவி பயனை உணருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாருங்கள், கோபுரத்தின் உச்சியிலே சிவாச்சாரியர்கள் தயார் நிலையிலே இருக்கிறார்கள். இந்த பந்தலை பாருங்கள். ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், வாழை கொத்து, செவ்வுள்ள நீர் பெரிய அளவிலே. அது அந்த பக்கம் தேர் பாருங்க, தேர் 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 நிறுத்தம். நமச்சிவாய திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், நமச்சிவாய நமச்சிவாய.